வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சோ நீங்க புதிய YouTube channel start பண்ணி அதிக பணம் சம்பாதிக்க வேண்டுமா? எல்லா செட்டிங்கும் ஆன் பண்ண வேண்டுமா? மானிடைசேஷன் ஃபுல் ஸ்டெப் உங்களுக்கு தெரிய வேண்டுமா? சோ உங்களுக்கு நிறைய டவுட் இருக்கும், வியூஸ் ஏன் போகல, நானூறு ஐநூறுல நிக்குது, இதை பத்தி எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணுமா? இந்த ஒரு வீடியோ உங்க லைஃப்க்கு உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாத்தும். கண்டிப்பா இந்த வீடியோ முடிவுல உங்களுக்கே புரியும். சோ கண்டிப்பா நீங்க எத்தனை வருஷங்களா வேஸ்டா இந்த யூடியூப்ல சர்வே பண்ணிட்டு இருந்தாலும், நிறைய பேர் வந்து நிறைய வருஷங்கள் ஆனாலும் இந்த யூடியூப்ல பணம் சம்பாதிக்க முடியல. ஆனா நான் வந்து மூணே மாசத்துல பணம் சம்பாதிச்சுட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா என்னுடைய டாலர் பத்தொன்பது டாலர் வந்துருச்சு. சோ என்னுடைய ஓப்பனிங் டேட் பாருங்க, அஞ்சு மாசம் தான் ஆகும். சோ நான் என்னென்ன விஷயங்கள் யூஸ் பண்ணேன், சோ நான் என்னென்ன விஷயங்கள் சொல்லி கொடுத்து நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. சோ இந்த வருஷத்துல நான் இதை ஒரு லெசனபிளா இன்னும் கிளியரா உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். சோ அதுக்கான வீடியோ தான் இது. சோ உங்களுக்கு ஏ டு Z subscriber ஏன் வரல, வாட்சஸ் ஏன் குறையுது, ஏ டு Z இந்த ஒரு வீடியோ உங்க லைஃப்ல ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். தயவு செஞ்சு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. சோ வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
நீங்க எல்லாருமே என்ன மைண்ட் செட் வச்சிருக்கீங்கன்னா, எடுத்த உடனே நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு நீங்க எடுத்த உடனே யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க யூடியூப் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு சில டிப்ஸை நீங்க கேட்டா கண்டிப்பா அந்த டிப்ஸ் மூலம் உங்களுக்கு பல விஷயங்கள் தெரியும். ஸோ இந்த வீடியோ தான் அந்த வீடியோ. கண்டிப்பா நீங்க யூடியூப் ஸ்டார்ட் பண்றதா இருந்தா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த டிப்ஸை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோவை பார்த்து யூடியூப் சேனலை நீங்க ப்ராப்பரா ஓபன் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க ப்ராப்பரா சேனலை ஓபன் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோ இன்ஷாட் வீடியோ எடிட்டிங் ஆப்னு இருக்கு. இதுல நான் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஸோ இங்க நிறைய பேர் வந்து நிறைய வீடியோக்கள் போடுறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா காப்பிரைட் இல்லாத எப்படி வீடியோ எடிட் பண்ணணும்னு சொல்லிட்டு யாருமே சொல்லலை. ஸோ நான் அதை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவில். நீங்க இதை பாருங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஒருவேளை காப்பிரைட் ஸ்ட்ரைக்கோ இல்லை கிளைமோ ஏதாவது வந்தா அதை எப்படி சரி பண்றதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பாருங்க. நெக்ஸ்ட் இங்க பாத்தீங்கன்னா இந்த பிளேலிஸ்ட்ல எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா அன்லிஸ்டட்ல வச்சு வீடியோ போடுங்கன்னு சொல்றாங்க. ஸோ வந்து நான் இந்த வீடியோவில் ப்ரூஃப் காட்டிய வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பா நீங்க பிரைவேட்ல வச்சு வீடியோ போடுங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட் இந்த பிளேலிஸ்ட்ல நான் என்ன சொல்லியிருக்கேன்னா உங்களுக்கு தேவையான பேசிக்கா யூடியூப்ல வரீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தேவையான மைக்கை பத்தி நான் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் இந்த பிளேலிஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னன்னா மானிடைசேஷனுக்கு இந்த வீடியோல இருந்த எலிஜிபிளே கிடையாது. ஒன் டைம் நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டீங்கன்னா நீங்க கஷ்டப்பட்டு வீடியோ போடுறது வீண் போகாது. ஸோ நான் சொல்ற இந்த ஆர்டர்ல நீங்க பிளேலிஸ்ட்ல இருக்கிற வீடியோ பாருங்க, ரொம்ப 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 ஈஸியா இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சில ஷார்ட்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை பத்தி சொல்லியிருக்கேன், கண்டிப்பா பாருங்க.
நெக்ஸ்ட் இந்த கம்யூனிட்டி போஸ்ட்ல நிறைய பேர் வந்து டவுட் கேக்குறீங்க, எனக்கு கம்யூனிட்டி போஸ்டே எங்க இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இங்க பாத்தீங்கன்னா எனக்கு நிறைய வியூஸ் போகவே மாட்டிருக்கு சிஸ்டர், நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ நான் அதுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் ஒழுங்கா கொடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ தான். நெக்ஸ்ட் நிறைய பேர் வந்து தம்ப்நெயில் வைப்பது எப்படி அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா வந்து ஈஸி, ரொம்ப ஈஸி. கேன்வா ஆப்ல தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்க இந்த வீடியோ பாருங்க. ஸோ நான் வந்து ஆர்டரா கோர்ஸ் மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். அடுத்து அடுத்து ஸ்டெப் ஸ்டெப்பா உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வரும். ஸ்டெப் ஸ்டெப்பா உங்களுக்கு நிறைய ஸ்டெப் ஸ்டெப்பா உங்களுக்கு நிறைய வீடியோஸ் வரும். நெக்ஸ்ட் வாட்ச் ஹவர்ஸ் எனக்கு இன்க்ரீஸே ஆக மாட்டிருக்கு சிஸ்டர், நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை பாருங்க. நெக்ஸ்ட் தொடர்ந்து எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிட்டே இருக்கு, நான் என்ன பண்றதுன்னே தெரியல, ஒய்டி ஸ்டுடியோல ஒரு மாதிரி காமிக்குது, டேஷ்போர்டுல ஒரு மாதிரி காமிக்குது, நான் என்ன பண்றது சிஸ்டர் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அவங்க இந்த வீடியோவை பாருங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு டைட்டில் எப்படி வைக்கணும்னு தெரியலனா அவங்க இந்த வீடியோவை பாருங்க. டைட்டில் இப்படிதான் எடுக்கணும், நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் ரெண்டு மூணு வியூஸ் போகுதா, ஐநூறு நானூறு வியூஸ்லயே ஸ்டாப் ஆகுதா, அவங்க இந்த வீடியோவை பாருங்க. கண்டிப்பா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ண தெரியலையா, சோ உங்களுக்கு பிளேலிஸ்ட் எப்படி கிரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோல சொல்லியிருக்கேன், கண்டிப்பா பாருங்க. அடுத்து இப்ப பாத்தீங்கன்னா சில பேர் வந்து ஒரு சில செட்டிங்கை ஆன் பண்ணாம இருப்பாங்க. சோ அவங்க எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்துட்டு செட்டிங் எல்லாம் ஆன் பண்ணுங்க. அப்பதான் நீங்க என்ன போலவே மூணு மாசத்துல மானிடைஸ் வாங்குவீங்க. நெக்ஸ்ட் நிறைய பேருக்கு வந்து ட்ரெண்டிங் டாபிக் செலக்ட் பண்ண தெரியல. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மக்கள் மனசறிந்து வீடியோ போடுங்க, அதாவது சப்ஸ்கிரைபர் மனம் அறிந்து வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருப்பேன். கண்டிப்பா போயிட்டு பாருங்க. உங்களுடைய சப்ஸ்கிரைபருக்கு என்ன பிடிக்கும்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வீடியோ போடுங்க. நெக்ஸ்ட் இப்ப இந்த வீடியோ பாத்தீங்கன்னா இப்ப இந்த பிளேலிஸ்ட்ல நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, எனக்கு ஷார்ட்ஸ் வீடியோ நல்லா வியூஸ் போச்சு, சடனா ஏன் வியூஸ் நின்னுச்சு, ஸோ அதை பத்தி சொல்லியிருக்கேன். என்னுடைய சேனல் ஃப்ரீஸ் ஆயிடுச்சா அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் என்னுடைய சேனலுக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்குமா, வியூஸே போகல அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோவை பாருங்க. நெக்ஸ்ட் புதுசா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்க இந்த வீடியோவை பாருங்க. நெக்ஸ்ட் நிறைய பேர் என்ன பண்றீங்கன்னா உங்களுக்கு வீடியோ அப்லோடிங் முறையே தெரியல. ஸோ நீங்க இந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு copyright strike, copyright claim, reused பிரச்சனை எல்லாமே சரி பண்ணிக்கலாம். ஸோ நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பா எப்படி ப்ராப்பரா அப்லோட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் யூடியூப்பின் உண்மை நிலை, யூடியூப் அல்காரிதம் நிறைய வீடியோ இருக்கு. ஸோ அதுல இது ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ, கண்டிப்பா இதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் இங்க பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸ் பற்றிய முழு விளக்கம்னு கொடுத்திருப்பேன். இதுல ரெண்டு வீடியோ இருக்கு. ஸோ இப்ப பாருங்க, இந்த ரெண்டு வீடியோல ஷார்ட்ஸுக்கு எங்க இருந்து சாங் எடுக்கலாம், நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸை எப்படி மானிடைஸ் பண்ணலாம், ஷார்ட்ஸுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, அதை பத்தி எல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். Without copyright music, without copyright cinema song எப்படி எடுப்பது, ஸோ அதை பத்தி எல்லாம் இந்த வீடியோல இருக்கு, இந்த பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஸோ போயிட்டு கண்டிப்பா பாருங்க. அகைன் நான் வெளியே வந்துடுறேன். அடுத்த பிளேலிஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா கேட்டகிரி. இந்த கேட்டகிரி எப்படி செலக்ட் பண்றதுன்னு நிறைய பேருக்கு தெரியல. ஸோ கண்டிப்பா இதை பார்த்து நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட், எனக்கு டோட்டலா கன்ஃபியூஸ்டா இருக்கு, எந்த இடத்துலயுமே வாட்சஸ் இன்க்ரீஸ் ஆகல, குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஸோ அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை பாருங்க. இதுல மூணு வீடியோ கொடுத்துருப்பேன், கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட், உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமா வரலையா, கவலைப்படாதீங்க, அதுக்கான சொல்யூஷன் இந்த வீடியோல இருக்கு, கண்டிப்பா போயிட்டு பாருங்க. வாட்ச் ஹவர்ஸை நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியா கம்ப்ளீட் பண்ணலாம். நிறைய சேனல்ல கம்ப்ளீட் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் கம்ப்ளீட் பண்ணி என்னுடைய லைவை நான் இந்த இடத்துல போட்டிருக்கேன், தேவைப்பட்டா பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்க பாத்தீங்கன்னா யூடியூப்கான நிறைய அப்டேட்ஸ் வருது இல்லைங்களா, அதை பத்தி ஒரு நாலு விஷயம் சொல்லியிருக்கேன் இந்த வீடியோல. தேவைப்பட்டா புதுசா ஸ்டார்ட் பண்றவங்க பாத்துக்குங்க. நெக்ஸ்ட் இந்த பிளேலிஸ்ட்ல நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, ஒரு சில சேனலுக்கு மானிடைசேஷன் ஆகவே ஆகாது, அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த பிளேலிஸ்ட பாருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா யூடியூப் டிப்ஸ். நம்ம எல்லா செட்டிங்கும் ஆன் பண்ணாலுமே ஒரு சில அட்வைஸ் நமக்கு தேவை, அதை பத்தியெல்லாம் இந்த வீடியோல போட்டிருக்கேன். இதுல அறுபத்தி நாலு வீடியோ இருக்கு. ஸோ நம்ம லைஃப்ல பணம் சம்பாதிக்கிற விஷயத்த கத்துக்கணும்னா கண்டிப்பா ஒண்ணு நம்ம கிட்ட பணம் இருந்து பணம் கட்டி நம்ம கத்துக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஃப்ரீயா உங்களுக்கு டீச் பண்றவங்க கிட்ட நீங்க நல்லா யூஸ் பண்ணி நல்ல விஷயத்த கத்துக்கலாம். ஸோ இதுல இருக்கிற வீடியோஸ் எல்லாம் ரெகுலரா நீங்க பாருங்க. சீரியல் பாக்குறத விட இந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்க சேனல் ரொம்ப ஸ்பீடா க்ரோ ஆகும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த பிளேலிஸ்ட்ல நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, உங்களுடைய வியூஸ்க்கு எவ்வளவு பணம் வருது நீங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த பிளேலிஸ்ட பாருங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ப்ராப்பரா லைவ் போட தெரியலையா, அப்ப நீங்க இந்த வீடியோவை பாருங்க. நெக்ஸ்ட் ஒய்டி ஸ்டுடியோவை பத்தி நீங்க ஃபுல்லா தெரிஞ்சுக்கணுமா, அப்ப நீங்க இந்த வீடியோவை பாருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஷார்ட்ஸுக்கு உங்களுக்கு ஏதாவது காப்பிரைட் பிரச்சனை இருக்கா, சோ இல்லையான்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை பாருங்க. நெக்ஸ்ட் நிறைய பேர் வந்து இந்த ஃபேஸ்லெஸ் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, முகம் காட்டாமல் கார்ட்டூன் வீடியோ, அனிமேஷன் வீடியோ அதெல்லாம் வந்து கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, உங்களுக்கான வீடியோ இந்த பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஏழு வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ நீங்க கண்டிப்பா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் போட்டோ எடிட்டிங் டிப்ஸ். இதுல பாத்தீங்கன்னா உங்களுடைய தம்ப்நெயிலுக்கான போட்டோ எடிட்டிங் டிப்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் இங்க பாத்தீங்கன்னா ஃபேக் ஆப்ஸ், பெரிய யூடியூபர்ஸ் ஏமாத்துறாங்க, நோ பெய்டு கோச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பணம் கட்டி தயவு செஞ்சு யாருமே சேராதீங்க, உங்களுடைய பணம் தான் லாஸு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வியூஸ் போகாது, மானிடைஸ் ரிஜெக்ட் ஆயிடும். இதை பத்திலாம் நீங்க நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பிளேலிஸ்ட்டை பாருங்க. இப்போ மானிட்டைசேஷன் எப்படி அப்ளை பண்ணுவது? நிறைய பேருக்கு மானிட்டைசேஷன் வந்து ப்ராப்பரா அப்ளை பண்ணாதனால நிறைய ப்ராப்ளம் வருது. கண்டிப்பா உங்களுடைய சேனலுக்கு மானிட்டைசேஷன் பத்தி ஏதாவது டவுட் இருந்தா இந்த பிளேலிஸ்ட்ல பாருங்க. நெக்ஸ்ட் மானிட்டைசேஷன் ஆகி ரீயூஸ்டு ப்ராப்ளம்னு ஒண்ணு வரும். இது மானிட்டைசேஷன் ஆன சேனலுக்கும் வரும், ஆகாத சேனலுக்கும் வரும். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, அதாவது ரீயூஸ்டு கண்டென்ட் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை பாருங்க. நெக்ஸ்ட் ஷார்ட்ஸ் ஃபுல் எக்ஸ்பிளைன். இப்போ யூடியூப்ல ஷார்ட்ஸ்னு ஒரு செக்ஷன் இருக்கு. ஸோ இந்த இடத்துல இருக்கு பாருங்க, லைவுக்கு அடுத்து இருக்கும். ஸோ ஷார்ட்ஸ் எப்படி போடணும், அது எப்படி எடிட் பண்ணணும், அதுக்கு எப்படி சாங் வைக்கணும், எப்படி காப்பிரைட் இல்லாத இமேஜ் வைக்கணும், அதை பத்தி எல்லாம் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் உங்களுக்கு ஃப்ரீயா சில யூடியூப் ஃப்ரீ கோர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்டை கிரியேட் பண்ணியிருக்கேன். யூடியூப்க்கு கெட்ட செய்தி உஷார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க பாருங்க. நெக்ஸ்ட் காப்பிரைட் இல்லாத இமேஜ் எங்கிருந்து எடுக்கணும்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ ரெண்டு விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இந்த பிளேலிஸ்ட்ல ரெண்டு வீடியோ இருக்கு, கண்டிப்பா போயிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் இந்த பிளேலிஸ்ட்ல நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, நியூ யூடியூபர் பாவம், நோ பணம், நோ வியூஸ், மானிட்டைசேஷன் கேன்சல். கண்டிப்பா புதுசா உள்ள வரவங்க இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும். ஸோ தேவைப்பட்ட இந்த பிளேலிஸ்ட்டை பாருங்க. நெக்ஸ்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கோலம் சேனல் டிப்ஸ். ஸோ கோலம் போடுறவங்க, குக்கிங் பண்றவங்க, மெஹந்தி போடுறவங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிறைய சேனலை வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இதை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பிளேலிஸ்ட்ல நான் என்ன கொடுத்துருக்கேன்னா, எஸ் மேட் ஃபார் கிட்ஸா இல்ல நோ மேட் ஃபார் கிட்ஸா. ஸோ இது கரெக்டா கொடுக்கணும், இல்லைன்னா வியூ சுத்தமா போகாது. இதை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அல்காரிதம். இந்த அல்காரிதம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஒவ்வொரு வியூஸ்க்கும் எவ்வளவு அமௌண்ட் வருது, ஸோ அது நமக்கு எப்படி யூடியூப் கொடுக்குது, அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் புதிய அப்டேட்ஸ், அதாவது புதிய புதிய அப்டேட்ஸ் எல்லாம் ஏதாவது வந்தா இந்த பிளேலிஸ்ட்ல இருக்கும். ஸோ இப்ப கூட ரீசெண்டா தேர்ட் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்துச்சு. அதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த பிளேலிஸ்ட பாருங்க. நெக்ஸ்ட் ஃபேஸ்லெஸ் சேனல், இந்த ஸ்டோரி டெல்லிங், சிறுகதை, கட்டுரை எல்லாத்துக்குமே இந்த பிளேலிஸ்ட் பொருந்தும், நல்லா புரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு புதுசா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றதா இருந்தா ஹேண்டில் எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை பாருங்க.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த வீடியோல மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்றது நல்லது, பெய்டு கோச்ல ஜாயின் பண்றது கெட்டது. சோ அதை பத்தி சொல்லியிருப்பேன். தேவைப்பட்ட மெம்பர்ஷிப்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டே நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா காப்பிரைட் இல்லாத மியூசிக் எங்க இருந்து எடுக்கணும், நமக்கு நிறைய இடத்துல இருக்கு. சோ கண்டிப்பா அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ பாருங்க. நெக்ஸ்ட் எல்லாருக்குமே கமெண்ட்ஸ் ஆஃப் ஆகுது இல்லையா, சில பேருக்கு கமெண்டே போக மாட்டேங்குது. சோ அதை பத்தி எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை பாருங்க. நெக்ஸ்ட் சில கமெண்ட் நீங்க பதிவு பண்ணா உங்களுக்கு வியூஸ் வரும். சோ இந்த டாபிக் உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்தாலும் சோ கண்டிப்பா இந்த வீடியோவை நீங்க பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே நீங்க கமெண்ட் பண்ணுவீங்க. சோ நீங்க அப்படி கமெண்ட் பண்ணும் போது உங்களுக்கு நிறைய வியூஸ் கிடைக்கும். நெக்ஸ்ட் இந்த வீடியோ பாருங்க. சுஜிடெக் சேனல்ல என்னுடைய பெயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பா பாருங்க. பெரிய சேனல்காரங்க என்னுடைய பெயரை வச்சு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. சோ அது அவங்க என்னை பத்தி எதுவும் தப்பா சொல்லல. இருந்தாலுமே நிறைய பேர் வந்து இந்த ஷார்ட் பீரியட்ல இந்த சேனலை பார்த்து நிறைய தப்பு தப்பா நிறைய நிறைய பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்காங்க. சோ உங்களுக்கு ஒருவேளை அதை பத்தி தெரியணும்னா இந்த வீடியோவை பாருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா காப்பிரைட் ஸ்கூல், இது புதிய யூடியூபர் அனைவருமே தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இந்த தப்பை பண்ணீங்கன்னா ஃபியூச்சர்ல உங்களுக்கு ஸ்ட்ரைக் வரும். ஸோ அதனால உங்க சேனலை வேஸ்ட் ஆயிடும். இதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, மானிட்டைசேஷன் ஆன சேனலுக்கே பணம் வராது. ஏன்னா இந்த விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கலன்னா உங்களால மானிட்டைசேஷனும் பண்ண முடியாது. ஒருவேளை மானிட்டைசேஷன் ஆயிருந்தா பணமும் வராது. சோ நீங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த வீடியோவுல இப்ப பாத்தீங்கன்னா ஃப்ரீ கோட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷலான வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த வீடியோ, கண்டிப்பா போயிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் ஷேடோ போன். இந்த ஷேடோ போன்னா என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியல. இதனால வியூஸ் போகவே போகாது. சோ ஒருவேளை இதை பத்தி உங்களுக்கு தெரியணும்னா இந்த வீடியோவை போயிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன்னா ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கிற வீடியோவை லைவ் போடலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்பட்டா ஆல்ரெடி நீங்க எடுத்து வச்சிருக்க வீடியோவை லைவ் போட்டா நிறைய வியூஸ் வரும், வாட்ச் ஹவர்ஸ் வரும். உங்களுக்கு தேவைப்பட்டா இந்த வீடியோவை பாருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா லைவ் பத்தி ஃபுல் டீட்டெயில் வேணும்னா இந்த வீடியோவை பாருங்க, இந்த பிளேலிஸ்ட பாருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தவறான வழியில் யூடியூப். ஆமாங்க, இந்த பிளேலிஸ்டை நீங்க கண்டிப்பா பார்க்கணும். ஒரு சிலர் ஜாலியான பிளாக் சேனலை ஓபன் பண்ணிட்டு கூட டெக் சேனல் போடுறாங்க. சோ கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும் போடுங்க, இல்லைன்னா தப்பு தப்பான விஷயங்களை சொல்லாதீங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்பட்டதை என்னுடைய பிளேலிஸ்ட்ல போயிட்டு பாருங்க. சோ இன்னைக்கு வந்து நான் இதை மட்டும் போடுறேன். கண்டிப்பா இதை ஃபுல்லா பார்த்துட்டு பார்ட் டூ யார் யாருக்கெல்லாம் வேணும்னு கேளுங்க.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மோஸ்டா பாத்தீங்கன்னா நிறைய கொஸ்டினுக்கான ஆன்சரை என்னுடைய பிளேலிஸ்ட்ல நான் சொல்லிட்டேன். ஒவ்வொரு பிளேலிஸ்டுக்குள்ளேயும் ஒவ்வொரு வீடியோ இருக்கு. ஸோ கண்டிப்பா போயிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கம்யூனிட்டி, இதை நான் டச் பண்ணிக்கிறேன். கம்யூனிட்டி போஸ்ட் போடுங்க. ஸோ நீங்க இந்த மாதிரி யூனிக்கா போடுங்க. அதை விட்டுட்டு ஏதாவது ஏஐ இமேஜ் மற்றவங்களோட இமேஜை நீங்க போடாதீங்க. ஏதாவது நீங்க கவிதை மாதிரி எழுதுங்க. உங்களுடைய ஓன் கிரியேஷனை கம்யூனிட்டி போஸ்டா போடுங்க. ஸோ என்னுடைய இதை நீங்க செக் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் மெம்பர்ஷிப் இருக்கு. ஸோ இதை பத்தியெல்லாம் நான் பின்னாடி வீடியோ போடுறேன். இது மானிட்டைசேஷன் ஆனவங்களுக்கு தான் தேவைப்படும். இது வரைக்கும் நீங்க பார்த்துட்டீங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்திருந்தீங்கன்னா யூடியூப் ஸ்டார்ட் முதல் மானிடைஸ் வரை கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம யூடியூப் எந்த அளவுக்கு ஸ்டார்ட் பண்றோமோ அதே அளவுக்கு இந்த மானிட்டைசேஷன் ஸ்டெப் ரொம்ப முக்கியம். ஸோ இதை யாருமே உங்களுக்கு கிளியரா அந்த அளவுக்கு சொல்லி கொடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வந்து நம்ம கிட்ட கேட்கிற எல்லா சப்ஸ்கிரைபருக்குமே கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஃப்ரீயா தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கப்புறமும் ஃப்ரீயா தான் சொல்லி கொடுப்போம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. உங்களுடைய சேனலை நீங்க க்ரோ பண்ணிக்கோங்க. எந்த டவுட்டா இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. இனி உங்களுக்கு பணம் தேவையில்லை. நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் நான் உங்க கூட இருப்பேன். கண்டிப்பா நீங்க புது சேனல் ஸ்டார்ட் பண்றதா இருந்தாலும் சரி, மானிட்டைசேஷன் ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஏ டு Z நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய கருத்தை ரொம்ப கிளியரா தெரிவிங்க. சோ நீங்க அப்படி தெரிவிச்சாதான் அடுத்து நான் உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ போடுவேன். ஸோ டேக்கு டே நிறைய சப்ஸ்கிரைபருடைய டவுட் வந்து அப்லோட் பண்ணப்படுது. ஸோ உங்களுக்கு எந்த டவுட்டா இருந்தாலும் சொல்லுங்க, கண்டிப்பா வீடியோவை ரெடி பண்றேன். கண்டிப்பா வெயிட் பண்ணி வீடியோவை பார்த்துட்டு போங்க. அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான ஸ்டைல்ல சோ நான் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து சொல்லி தரேன். இதுக்கு அப்புறம் பாருங்க, இதை காப்பி பண்ணி எத்தனை சேனல்ல உங்களுக்கு என்னுடைய பிளேலிஸ்ட பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தராங்கன்னு பாருங்க. அதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம் மத்தவங்களை காப்பி அடிச்சுதான் ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. சோ இந்த மாதிரியான ஒரு கிளியர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சேனல் தான் லான்ச் ஆகுது. சோ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இதுக்கப்புறம் நீங்க பாக்குற டெக் சேனல்ல இந்த மாதிரி வந்து என்னுடைய பிளேலிஸ்ட பாருங்க, புத்தாண்டின் புதிய ஐடியா அந்த மாதிரி ஏதாவது போடுவாங்க. சோ அவங்க எல்லாருமே காப்பி அடிச்சு வீடியோ போடுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரியான வீடியோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சேனல்ல தான் லான்ச் ஆகுது. சோ கண்டிப்பா நீங்க வேற எங்கேயாவது பாத்தீங்கன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்க. சோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.